JAM மகளிர் அரபுக் கல்லூரி அரபிக் அண்ட் அகாடமி.
அஸ்ஸலாமு அலைக்கும். மதுரை மஹபூப் பாளையம் ஜின்னா திடலில் இன்ஷா அல்லாஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஞாயிற்றுக்கிழமையன்று மதுரை ஜேஏஎம் சமூக நல அறக்கட்டளை மற்றும் ஜேஏஎம் மகளிர் அரபு கல்லூரி இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழா. நேரம் மாலை மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரை. இந்நிகழ்ச்சியில் நீடூர் மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியின் முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ முகமது இஸ்மாயில் பாக்கவி அவர்களும், கோவை ஷைக் ஆதம் ஹஜ்ரத் அகாடமியின் செயலாளர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கே ஏ ஷாஜகான் உலவி அவர்களும் சிறப்பு பேருரையாற்றிட உள்ளார்கள். மேலும் கிராத் போட்டிகள், கீதம் பாடும் போட்டிகள், உரையாடல்கள், கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், களிமா போட்டி, துவா போட்டி, வினாடி வினா மற்றும் மாணவ மாணவிகள் பங்கு பெறும் வழக்காடு மன்றம் போன்ற பல்சுவை நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது. தலைமை மதுரை ஜேஏஎம் கல்வி குழும நிறுவனர் பள்ளப்பட்டி மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் எம் முகமது அல்தாஃப் அலி உலவி அவர்கள். விழா ஏற்பாடு மற்றும் அழைப்பு ஜேஏஎம் சமூக நல அறக்கட்டளை மற்றும் ஜேஏஎம் மகளிர் அரபு கல்லூரி மற்றும் ஆசிரிய பெருந்தகைகள், மாணவ மாணவியர்கள் மற்றும் பணி ஊழியர்கள். மேலும் விவரங்களுக்கு seven nine zero four double seven nine seven nine two. இப்படிக்கு ஜேஏஎம் கல்வி குழுமம், மதுரை.